வணக்கம் நண்பர்களே, சொன்ன மாதிரி நான் இது வந்து செகண்ட் எபிசோட் நம்ம ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்க்கான வீடியோ இது. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இது நம்ம லாஸ்ட் டைம் வந்து எப்படி மார்ஜின் கண்டுபிடிக்கிறது இதெல்லாம் பார்த்தோம்னா அதெல்லாம் வந்து நார்மல் கம்பெனிகளுக்கு நம்ம பார்க்கலாம். இதே இது ஒரு பேங்க்கை நம்ம எப்படி வேல்யூ பண்றது, அதோட ஃபினான்சியல் சுச்சுவேஷன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னா நம்ம ப்ரீவியஸாக பார்த்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா இங்கே வந்து இவங்க எதுவும் ரா மெட்டீரியல் தேவை கிடையாது, எதுவும் மேனுஃபேக்சரிங் எதுவுமே பண்ணல, கரெக்டுங்களா? ஸோ இது பிஸ்னஸே டிஃப்ரெண்ட். ஸோ இதை எப்படி அனலைஸ் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. So வாங்க பார்க்கலாம் நம்ம பேங்க் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி. ஸோ பேசிக்கலாக நீங்கள் வந்து பேங்க்கோட ஃபண்டமெண்டல் எப்படி ஒர்க் ஆகுதுன்றது உங்களுக்கு புரியணும், சரிங்களா? பேங்க் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதுதான் பேங்க் அப்படின்னா, சாரி, ஸோ இவன் தான் பேங்க்கு. பேங்க் எப்படி ஒர்க் ஆகும்னா, பேங்க்குக்கு முதல்ல பணம் வேணும், ஓகேங்களா? கேபிட்டல் பணம் வேணும். இந்த பணத்தை வந்து இவன் லோன் கொடுப்பான், கரெக்டுங்களா? ஏதாவது பிஸ்னஸ்க்கோ மக்களுக்கோ எதுக்கோ லோன் கொடுப்பான். அதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வைப்பான், ஒரு வட்டி கொடுப்பான். வட்டியை வச்சுக்கிட்டு பேங்க்குக்கு இன்கம் வரும். ஸோ இதுதான் வெரி ஹை லெவல். ஆனால் பேங்க்குக்கு கேபிட்டல் எப்படி வருது? யாரும் வந்து மொத்தமாக இது வந்து நார்மல் பிஸ்னஸ் மாதிரி நான் வந்து கையில் இருக்கிற காசை வச்சு நான் பண்ண மாட்டேன். பிஸ்னஸ் எப்படி பேங்க் எப்படி ஒர்க் ஆகும்னா, ஃபர்ஸ்ட் வந்து டெபாசிட்ஸ். யார் டெபாசிட்ஸ்? நானோ என்ன மாதிரியோ உங்களை மாதிரி ஆட்கள் வந்து பணம் டெபாசிட் பண்ணுவோம், கரெக்டுங்களா? இன்னொன்று வந்து இன்வெஸ்டர்ஸ், இல்லை ஓனர், கம்பெனியோட ஓனர்ஸே வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து ஈக்விட்டி மூலமாக பணம் கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் பணம் கொடுப்பாங்க. இது பேங்க்குக்கு போகிறோம், பேங்க்குக்காரன் அதை வச்சு லோன் கொடுப்பான். வெரி சிம்பிளாக இருக்குங்களா? அதுக்கு மேலே இன்னொரு விஷயம் இருக்குது. ஓகே, இவன் லோன் கொடுக்குறான். இந்த லோன் கொடுக்கறத எப்படி வந்து ரெகுலேட் பண்ணுறது? அதுக்கு ஒரு ரெகுலேட்டர் பாடி இருக்கும். ஸோ ரிசர்வ் பேங்க் இருப்பான். ஸோ என்ன பண்ணுவான்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து நம்ம வந்து ரிசர்வ் டெபாசிட் மூலமாக ஒரு 100 ருபீஸ் இருக்குது பேங்க்கில், ஈக்விட்டி மூலமாக ஒரு 10 ரூபா இருக்குது, சரிங்களா? இப்போ டோட்டலாக பேங்க்குக்கு நம்ம வந்து 110 ரூபா கொடுக்குறோம் பேங்க்குக்கு. இந்த 110 ரூபா பேங்க் இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த ரெகுலேட்டரி பாடி என்ன சொல்லும்னா, நீ வந்து ஒரு 25 ரூபாயை வந்து ரிசர்வ்ல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லும். இந்த ரிசர்வ்ன்றது வந்து ரெண்டு விதமாக இருக்குது. கேஷ் ரிசர்வ் ரேஷியோன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து எஸ்எல்ஆர்னு சொல்லுவாங்க. அதாவது பாண்டு அந்த மாதிரி இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த 25 ரூபாயை வந்து இந்த மாதிரி பொசிஷனில் வச்சுருப்பாங்க. இப்போ மிச்சம் எவ்வளோ இருக்குது? 85 ரூபா இருக்குது, சரிங்களா? இந்த 85 ரூபாய் தான் இவன் வந்து லோன் கொடுப்பான், சரிங்களா? புரிஞ்சுங்களா? ஸோ 100 10 110 அதை வந்து ரெண்டாக பிரிச்சிருவான். 25 55. இந்த 25ன்றது வந்து பேங்க் இது நம்ம ரிசர்வ் பேங்க் வந்து ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க, ஒரு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. அந்த பர்சன்டேஜுக்குள்ளே இது இருக்கணும், சரிங்களா? அதுதான் இம்பார்ட்டன்ட். அதுக்கு மிச்சம் போல தான் நீங்கள் வந்து லோன் கொடுக்கணும். எல்லா பணத்தையும் என்னால் லோன் கொடுக்க முடியாது. இன்கேஸ் இப்போ 110 ரூபாய் லோன் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இன்கேஸ் ஒருத்தன் வந்து பேங்க் பணம் வித்ட்ரா பண்ணுறாங்க, எனக்கு இப்போ 50 ரூபா வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா எங்கேருந்து பணம் கொடுப்பான்? நீ எல்லாத்தையும் நீ லோனில் கொடுத்துட்ட, இப்போ எப்படி 50 ரூபாய் நீ கொடுப்ப? ஸோ அப்படி தான் நிறையா பேங்க் வந்து பிரச்சனைகள்லாம் வந்தது, சரிங்களா? ஸோ அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சர்டன் அமௌண்ட்டை வந்து நீ ரிசர்வ்ல வச்சிருக்கணும். அப்போ யாராவது கேட்டாங்கன்னா அதாவது லிக்விட்னு சொல்லுவாங்க, லிக்விடாக இருக்கணும், அதை வந்து மக்களுக்கு கொடுக்கணும். ஸோ அதுதான் கான்செப்ட். இப்போது நான் சொன்ன மாதிரி மக்கள் டெபாசிட் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஈக்விட்டி மூலமாக வரும். இதை வந்து லோன் கொடுப்பான். நம்ம கவர்மெண்ட் வந்து பாலிசி செட் பண்ணும், வர்ற வட்டி மூலமாக பேங்க் ஏர்ன் பண்ணும். இதுதான் ஒரு ஹை லெவல் பாயிண்ட். நான் உங்களுக்கு சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் நான். இன்கேஸ் நான் சொன்ன மாதிரி டெபாசிட் ஒரு 100 ரூபா கொடுத்துருக்காங்க, ஈக்விட்டி மூலமாக 10 ரூபா கொடுத்துருக்காங்க, டோட்டலாக 110 ரூபா நம்ம வந்து பேங்க்குக்கு கொடுக்குறோம், சரிங்களா? ஸோ 110 ரூபா பேங்க் வாங்கிடுச்சு. இப்போ அதை 25 ரூபாய்க்கு வந்து ரிசர்வ் கொடுத்துச்சு. இப்போ டோட்டலாக 85 ரூபா இருக்குது. 85 ரூபாய் வந்து பேங்க் வந்து லோன் கொடுக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா டெபாசிட் பண்ண 100 ரூபாய்க்கு வந்து அசைன் பண்ணும் 5% பேங்க்ல வந்து வட்டி தர்றான், சரிங்களா? அப்போ வருஷத்துக்கு அவனுக்கு நம்ம 5 ரூபா வட்டி கொடுக்கணும். இந்த 85 ரூபாய் லோன் கொடுக்குறான். ஃபார் இப்போ வந்து நம்ம அசைன் பண்ணுவோம் 8% இன்ட்ரெஸ்ட்ல லோன் கொடுக்குறான்னு வச்சுக்கலாம், சரிங்களா? அப்போ 6.8 ருபீஸ் வந்து அவனுக்கு கிடைக்குது, பேங்க்குக்கு கிடைக்குது. அப்போ நெட் இன்கம் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 6.8 - 5, ஸோ 1.8 ருபீஸ் எனக்கு நெட் இன்கமாக வருது, ப்ராஃபிட், சரிங்களா? புரிஞ்சு நினைக்கிறேன், கரெக்டுங்களா? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்போது 110 ரூபா நம்ம பேங்க்குக்கு கொடுக்குறோம். அதில் 25 ரூபா ரிசர்வு, 85 ரூபா லோன், சரிங்களா? இந்த 85 ரூபாய்க்கு 8%, 100 ரூபா வந்து அதுக்கு 5% வட்டி அவனுக்கு, சரிங்களா? இப்போ இந்த 8% வந்து லோனை கொடுத்து அவன் வட்டியை வாங்கிட்டான்னா அவனுக்கு வந்து 6.8 ருபீஸ் வட்டி வரும். அப்போ டோட்டல் எவ்வளோ ஆச்சு? 85 + 6.8 91.8 ஆயிடுச்சு, சரிங்களா? ப்ளஸ் இந்த ரிசர்வ் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ரிசர்வ் நார்மலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ரிட்டர்ன் இன்ட்ரெஸ்ட்லாம் வரும். ஸோ இப்போதைக்கு நம்ம அதெல்லாம் பார்க்க வேணாம். ஜஸ்ட் ஃப்ளாட்டாக 25 ரூபான்னு வச்சுக்கலாம். இப்போ இதை 25 நீ கூட்டிங்கன்னா எவ்வளோ வரும்? 116.8 டோட்டலாக. இப்போ பேங்க் கிட்ட வந்து இவ்வளோ பணம் இருக்குது, 116.8. இதில் வந்து டெபாசிட்டருக்கு 105 ரூபா கொடுக்கணும், 5% இல்லைங்களா? அப்போ 116.8 வந்து 105 போச்சுன்னா, 116.8 105 ரூபா போச்சுன்னா 11.8. ஸோ இப்போ பேங்க் கிட்ட வந்து 11.8 ரூபா இருக்கும், கரெக்டுங்களா? ப்ளஸ் ஈக்விட்டிக்காரன் 10 ரூபா கொடுத்துருக்கான், அவனுக்கு நான் 10 ரூபாய் நான் கொடுத்துட்டேன்னா மிச்சம் இருக்குது 1.8. ஸோ எனக்கு வந்து 1.8 ருபீஸ் ப்ராஃபிட் இப்போ, which is equal to 18%. புரிஞ்சுங்களா? வெரி சிம்பிள் மெத்தடாக தான், சரிங்களா? இவ்வளோதான் சிம்பிள், எந்த ஒரு காம்ப்ளிகேஷனும் கிடையாது. ஒரு பேங்க்கோட இதை நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு வெரி ஹை லெவலில் இதுதான். ஸோ இப்போ என்ன ஆகுது, இந்த 11.8ன்னு இருக்கு பார்த்தீங்களா? இப்போ கரண்ட் இது வந்து 10, இப்போ வந்து 11.8 இங்கே வந்துருச்சு. ஸோ உங்களோட ஈக்விட்டியோட விலை இப்போ என்னாச்சு? 11.8ன்னு ஆயிடுச்சு வேல்யூ, சரிங்களா? 10லேருந்து 11.8 ஆயிரும், ஓகேங்களா? இனி அதை காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க. இப்போ வெரி பேசிக்காக நம்ம பார்ப்போம், அதை ரொம்ப மண்டை கொண்டுச்சிடும் அப்புறம் உங்களுக்கு. ஸோ பேசிக்கலாக என்ன ஆகுது, 10 ரூபா ஈக்விட்டிக்கு எனக்கு 1.8 ப்ராஃபிட் வந்து 18% எனக்கு ப்ராஃபிட் வந்திருக்கு, சரிங்களா? ரொம்ப சிம்பிளாக போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் காம்ப்ளிகேட் பண்ணுவோம். என்ன நார்மலாக பேங்க்ல என்ன நடக்கும், எதெல்லாம் ஏதாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் நீங்கள் எதிர்பார்க்கணும்னா, நார்மல் சினாரியில் ஹெல்த்தியாக பேங்க் வந்து ஒர்க் ஆச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கரெக்டாக வந்துடும். இன்கேஸ் உங்களோட பேங்க்ல வந்து NPA இஷ்யூ, அதாவது நான் பெர்ஃபார்மிங் அசட்னு சொல்லுவாங்க. என்பிஏனா நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ், ஓகேங்களா? இதுதான் ரொம்ப டேஞ்சர். இது இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல எல்லாம் பிரச்சனை வர்றதுக்கு காரணம் இதுதான். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க வந்து நம்ம லாஜிக் படி 85 ரூபா லோன் கொடுக்குறோமா, அதில் அசியூம் 5 ரூபா வந்து பேட் லோன் ஆயிடுச்சு அப்படின்னா என்னன்னா, நீங்க கொடுத்த லோனுக்கு வட்டி வரல, ஓகேங்களா? அதுக்கு வட்டி வரல அந்த பணத்துக்கு. அப்போ என்ன ஆகும்னா, 80 ரூபாய்க்கு தான் நம்ம வட்டி போடுறோம், 8%. ஸோ உங்களோட இன்கம் பார்த்தீங்கன்னா 6.4 ருபீஸ். இப்போ நீங்கள் ருபீஸ் 6.4ன்னு போட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே போட்ட ஃபார்முலா இருக்கு இல்லைங்களா? என்ன ஃபார்முலா, எப்படி எப்படிலாம் கூட்டணும்? 86.4, இது 80 + 6.4, 86.4. ஏன்னா இந்த 5 ருபீஸ் போச்சு, இப்போ உங்களுக்கு கிடையாது. ஸோ இப்போ உங்களுக்கு 86.4 + 25, 11.4, சரி 111.4. இப்போ நான் பேங்க்குக்கு டெபாசிட்டருக்கு நான் வந்து 105 ரூபா கொடுக்கணும். அப்போ எவ்வளோ ஆச்சு? 6.4 ருபீஸ் தான் மிச்சம் பேலன்ஸ். இப்போ ஈக்விட்டிக்காரனுக்கு நான் 10 ரூபா கொடுக்கணும், என்கிட்ட இருக்கிறது 6.4. அப்போ 10 6.4 3.6, கரெக்ட் தானே? ஸோ இந்த ஈக்விட்டி வந்து இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா 6.4ன்னு ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் 36% வந்து கீழே போயிடுச்சு என்னோட வேல்யூ. என்னோட ஈக்விட்டியோட வேல்யூ 36% ஆயிடுச்சு. ஈக்விட்டியோட வேலை வந்து 10 ரூபாலேருந்து இப்போ 6.4 ருபீஸ் மாறிடுச்சு. முதல்ல 10 ரூபா இருந்துச்சு, இப்போ 6.4 மாறிடுச்சு. ஸோ ப்ரீவியஸ்ல வந்து என்னோட ஈக்விட்டி வந்து 11.8. இப்படி தான் நம்மளோட ஷேரோட ப்ரைஸ்லாம் கூடுறது காரணம், ஓகேங்களா? இப்போ இங்கே வந்து ஷேரோட விலை குறைஞ்சிருச்சு, எனக்கு 10 ரூபாலேருந்து 6.4ன்னு போயிடுச்சு, ஓகேங்களா? இப்போ பிரச்சனைகள் எப்படி வரும்னா, இதுக்கப்புறம் எப்படி நடக்கும்னா, ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா 18%லேருந்து ரிட்டர்ன் வந்து 14% குறைஞ்சிருச்சு. இதில் காம்ப்ளிகேஷன் என்னன்னா, இப்போ உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குது? டெபாசிட்டர் 100 ரூபா வச்சிருக்கான், ஈக்விட்டி வந்து இப்போ 6.4ன்னு ஆயிடுச்சு. அப்போ மொத்தமே உங்கள்கிட்ட இருக்குது 106.4. முதல்ல எவ்வளோ இருந்துச்சு? 110 ரூபா இருந்துச்சு. இப்போ 106.4 தான் இருக்கு. அப்போ இதில் நான் 25 ருபீஸை கழிச்சேன்னா எதுக்கு ரிசர்வுக்கு போகணும், 71.4. நான் இப்போ வந்து 71.4 ரூபா மட்டும்தான் லோன் கொடுக்க முடியும். முதல்ல 85 ரூபா லோன் கொடுத்தேன். இப்போ நான் லோன் வந்து 71 ரூபா தான் கொடுக்க முடியும். ஏன்னா என்னோட கேபிட்டல் குறைஞ்சிருச்சு. இப்போ புரிஞ்சுங்களா? புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட கேபிட்டலே குறைஞ்சிருச்சு. இப்போ முதல்ல நான் இங்கே வந்து 5 ரூபா இந்த பேட் லோன்னால, இந்த ஒரு 5 ரூபா பேட் லோன்னால இப்போ என்னோட கேபிட்டலே வந்து குறைஞ்சு 71.6 ஆயிடுச்சு, 4 ஆயிடுச்சு. நான் இதுல தான் லோன் கொடுக்கணும். இப்போ நான் லோன் கொடுக்கவே முடியாது. ஓகேங்களா? அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்னோட பேங்கோட வளர்ச்சி குறையும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணணும்னா என்னோட பேட் லோனை நான் குறைக்கணும், சரி பண்ணணும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு விதம் பண்ணுவாங்க. ஒன்று வந்து இதை கழிக்கணும்னா என்னோட ரிசர்வ்ஸ் 25 ரூபா ரிசர்வ் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்து எடுத்து இதில் போடுவாங்க. இப்போ இதுலேருந்து 5 எடுத்து நான் இங்கே போட்டு வச்சுங்களேன், 5 ரூபா எடுத்து போட்டால் திரும்ப இது வந்து 75 ரூபான்னு ஆயிடுச்சுங்க. 75 ரூபான்னு ஆகு வச்சுங்க. ஆனால் ரிசர்வ் வந்து 20 ரூபான்னு ஆகிடும். என்னோட ரிசர்வ் குறைஞ்சிரும். ஸோ உங்களோட கேபிட்டல் வந்து பயங்கரமாக அடி வாங்க ஆரம்பிக்கும். உங்கள் பேங்க் வந்து இப்போ பெர்ஃபார்மன்ஸ் போயிட்டே இருக்கும். இதுதான் வந்து எஸ் பேங்க்லலாம் ஆச்சு. ஓகேங்களா? உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் NPA ஜாஸ்தி ஆச்சுன்னா செம்ம அடி விழும். ஸோ ஒரு பேங்க்கை நீங்கள் பார்க்கணும்னா எப்படி வந்து அது NPA வந்து மேனேஜ் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும் ஃபர்ஸ்ட்டு. அது சொல்கிறேன் நான். ஸோ இதுதான். முதல்ல உங்களோட பேங்க்கில் எவ்வளோ டெபாசிட் இருக்குன்னு பார்க்கணும். டெபாசிட் பேர் என்ன சொல்லுவாங்க? காசா ரேஷியோன்னு சொல்லுவாங்க, which is current account saving account. இந்த டெபாசிட் இன்க்ரீஸ் ஆகுமா, நம்ம 100 ருபீஸ் டெபாசிட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இன்கேஸ் இது குறைஞ்சு 90 ருபீஸ் ஆச்சு வச்சுக்கோங்களேன், உங்கள் கேபிட்டல் திரும்ப அடி வாங்கும். ஸோ பேங்க் வந்து இந்த காசா ரேஷியோவை ஜாஸ்தி பண்ணுறதுக்கு கண்டினியூஸாக ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டே இருக்கணும். இது குறைஞ்சுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். கேபிட்டல் அடிக்கசி ரேஷியோ, அதாவது என்கிட்ட எவ்வளவு கேபிட்டல் இருக்குது எக்ஸாக்டா, மீன்ஸ் கொஞ்சம் ப்ரீதிங் ஸ்பேஸ் மாதிரி, ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா எவ்வளோ வரைக்கும் எவ்வளோ பிரச்சனை வந்தால் நான் மேனேஜ் பண்ணிக்கலாம். நமக்கு அந்த ரிசர்வ்லேருந்து எடுத்து போட்டோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எவ்வளோ நான் எடுத்து போடலாம். இது நார்மலாக எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம ஈக்விட்டி வந்து 10, ரிசர்வ் வந்து 25 பை 85, இந்த லோன் கொடுக்குற அமௌண்ட், இதுதான் வந்து கேபிட்டல் அடிக்கசி ரேஷியோ. இதுக்கு வர ஆன்சர் தான் கேபிட்டல் அடிக்கசி ரேஷியோ. எவ்வளோ ஈக்விட்டிலேருந்து எவ்வளோ வருது, ரிசர்வ்ல எவ்வளோ வச்சிருக்கிறேன், இன்கேஸ் இந்த ரிசர்வ் குறைஞ்சிருச்சு 20 ஆயிடுச்சு, நான் லோன் என்னால் கொடுக்க முடியாது 71 ருபீஸ் ஆயிடுச்சு, அப்போ என்னோட கேபிட்டல் அடிக்கசி ரேஷியோ கீழே குறைஞ்சிட்டே போகும். ஸோ இப்படி இது வந்து குறையக்கூடாது, இது கூடிட்டே இருக்கணும். அடுத்து அசட் குவாலிட்டி, என்னோட NPA வந்து not performing asset, non performing assets வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஸோ that என்னோட ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் ஹை லெவலில் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம். ஸோ பேங்க்குன்றது வந்து ரொம்ப தின் மார்ஜின் பிஸ்னஸ், ரொம்ப தின் மார்ஜின், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஒன்று, ஆனால் தின் மார்ஜின் பிஸ்னஸ், ரொம்ப NPA சென்சிட்டிவ். NPA லைட்டாக வந்தாலும் கூட அப்படி சமத்தியாக அடி விழுவும். ரிசர்வ் ஜாஸ்தி ஆகிட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா இந்த பாண்டில் எல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து அவங்களுக்கு வரும். டெபாசிட்டர் ப்ரையாரிட்டி, நான் சொன்ன மாதிரி CASA Ratio, டெபாசிட்டர் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கும். இதுதான் வெரி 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 இம்பார்ட்டன்ட். இந்த பேராமீட்டர் மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும், ஒரு பேங்க்கோட குவாலிட்டி நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். நான் எக்ஸாம்பிள் காட்டுறேன் ஸ்க்ரீனரில், கொஞ்சம் உங்களுக்கு அது புரியும், வாங்க அதை பார்க்கலாம். So example, okay, Bandhan bank எடுத்து பார்க்கலாம். சரிங்களா? பந்தன் பேங்க்ல பாருங்க, நம்ம பார்த்த வேல்யூஸ் எல்லாம் பாருங்க இதில். சரிங்களா? லாஸ்ட் டைம் நம்ம பார்த்ததுல என்னென்னலாம் பார்த்தோம், பியர் பார்த்தோம், எல்லாம் பார்த்தீங்களா? அதெல்லாம் எல்லாம் பார்த்துக்குங்க. ப்ளஸ் இங்கே ரெவன்யூ நம்ம இதெல்லாம் பார்த்தோம், ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் எல்லாம் பார்த்தோம். அதில் லாஸ்ட் வீடியோ பார்க்கலன்னா தயவுசெய்து போய் பாருங்க, உங்களுக்கு அது புரியும் எப்படி ஒரு கம்பெனியை இவாலுவேட் பண்ணுறேன்னு சொல்லி போட்டிருப்பேன். இங்கே வந்து அந்த மாதிரி நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா இங்கே வந்து பியூர்லி ரிட்டர்ன் வந்து இன்ட்ரெஸ்ட் மூலமாக தான் வரும். சரிங்களா? ஸோ ரெவன்யூ எப்படி கூட்டிகிட்டே போகுது பாருங்க, ரெவன்யூ கூட்டிகிட்டே போகுது. சரிங்களா? இந்த வருஷம் இன்னும் குறைஞ்சிருக்கு, டிசம்பர்ல வந்து குறைஞ்சிருக்கு. இன்னும் வருஷம் முடியலை. இந்த குவார்டர்லி ரிசல்ட் வந்தால் தான் தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. இயர்லி அதே இது பார்த்தீங்கன்னா ரெவன்யூ பாருங்க, ரெவன்யூ கூட்டிகிட்டே இருக்கு. ஸோ குட். இன்ட்ரெஸ்ட் இன்கம் கூடிட்டே இருக்குது. சரிங்களா? எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஃபினான்சிங் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்குது. ஃபினான்சிங் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்குது. ஏன் குறைஞ்சிருக்குது அதை நம்ம பார்க்கணும். எதனால குறைஞ்சிருக்குன்னா ஏதாவது பண்ணியிருப்பாங்க. அதாவது இங்கே பாருங்க, நெட் NPA, இங்கே பாருங்க, நெட் NPA எவ்வளோ இருக்கு பாருங்க, 1.29லேருந்து 1.28 ஆயிருக்கு. ஸோ அவங்க வந்த ப்ராஃபிட்டை கூட இந்த NPA tally பண்ணிருக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஆனால் இங்கே பாருங்க, ரிசர்வ்ஸ் பாருங்க, ரிசர்வ்ஸ் ஏதாவது குறைஞ்சிருக்கான்னு பாருங்க. ரிசர்வ்ஸ் வந்து கூடியிருக்கு. ஸோ அவங்களோட பணத்தை எடுத்து ரிசர்வ்ல கூட அவங்க போட்டிருக்கலாம். சரிங்களா? ஸோ டெபாசிட்ஸ் பாருங்க, டெபாசிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. CASA Ratio சொன்னேன் இல்லைங்களா? ஸோ டெபாசிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதுதான் நீங்கள் பார்க்கணும், பேங்க்குலாம் இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னு பார்க்கணும். பாரோயிங் குறைஞ்சிருக்குது. சரிங்களா? அதர் லயபிலிட்டிஸ் என்ன? அதர் லயபிலிட்டிஸ் ஓகே, இதெல்லாம் தேவையில்லைங்க. ட்ரேட் பேபிள் இதெல்லாம் ஓகே ஃபைன், ஓகே பேங்க்லேயே தான் இருக்கும். ஸோ அதர் லயபிலிட்டிஸ் அப்படின்னு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா டோட்டல் அசட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டோட்டல் அசட்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. டோட்டல் அசட்ஸ்ன்றது இங்கே நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? இங்கே எல்லாமே வந்து கடன் தான். சரிங்களா? எவ்வளோ டெபாசிட் பண்ணுறான், ஈக்விட்டி எவ்வளோ இருக்குது, ரிசர்வ்ஸ் எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் பார்த்து இதை கண்டுபிடிப்பான் டோட்டல் அசட்ஸ். சரிங்களா? நல்லா டெபாசிட்ஸ்ன்றது வந்து டெட் மாதிரி. ஸோ அதை நார்மலாக ஆக்சுவலாக பார்க்கும்போது அதை வந்து கழிக்கணும், பட் அதையும் அசட்ஸில் வந்து தான் காமிப்பாங்க. சரிங்களா? ஸோ 179 வந்து அசட்ஸ். ஸோ டோட்டல் அசட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 12%, இப்போ 11%. ஸோ ஈக்விட்டியோட இது கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஓகேங்களா? இப்படி தான் இதை பார்க்கணும். இதே இதோட ஆனுவல் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பந்தன் பேங்கோட குவார்டர்லி ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா கீ லைஃப் எடுத்தோன்னே ஹை லெவலில் இந்த மாதிரி போட்டுருவாங்க டேட்டா. டோட்டல் டெபாசிட் எவ்வளவு, லோன் எவ்வளோ கொடுக்குறாங்க, நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் எவ்வளவு, CASA Ratio எவ்வளவு, ரிட்டர்ன் ஆன் அசட்ஸ் எவ்வளவு, ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி எவ்வளவு, கேஷ் டு டெபாசிட் ரேஷியோ என்ன, CAR என்ன அப்படின்னு சொல்லி அழகாக கொடுத்துருவாங்க. இதை எடுத்து நீங்கள் ஒவ்வொரு பேங்க்கையும் பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்கள், எங்கெங்கெல்லாம் அவங்க லோன் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? எங்கெங்கெல்லாம் ஜாஸ்தி லோன் பண்ணுறாங்க. ரீட்டைல் லோனை வந்து ஜாஸ்தி பண்ணிட்டு இருக்காங்க. ஹவுசிங் லோனை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. கமர்ஷியல் பேங்கிங் குறைக்கிறாங்க, கமர்ஷியல் லோனை வந்து குறைக்கிறாங்க. ஸோ அதாவது லயபிலிட்டிஸில் போய் பாருங்க, இந்த லயபிலிட்டிஸ் ப்ரொஃபைல் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஏ, அதாவது கமர்ஷியல் லோன் இதெல்லாம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக நீங்கள் பார்க்கலாம். எந்த ஊரில் வந்து அவங்க ஜாஸ்தி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு டீட்டெயில்ஸ் அவங்க கொடுப்பாங்க. நீங்கள் டீட்டெயிலாக ரொம்ப ஹை லெவலில் பார்க்கணும்னா இதெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் ட்ரில் டவுன் பண்ணி இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உங்களுக்கு. இதில் அசட் குவாலிட்டி பாருங்கள், கிராஸ் NPA, நெட் NPA வருஷ வருஷம் December 23, September 24, December 24 எப்படி 4.7% gross, net 1.3. So அது அப்படியே இருக்குது. செப்டம்பர்லேருந்து இப்போ வரைக்கும் நெட் NPA வந்து அப்படியே தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணலாம். இவங்க குறைக்கிறாங்களா, கூட்டுறாங்களா, எது பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுறாங்களா அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது இந்த பேங்க் வந்து இப்போ நீங்கள் வாங்குறது ஒர்த்தா இல்லையான்னு வாங்கலாம். இப்போ ஹை லெவலில் பார்க்கும்போது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இப்போ நீங்கள் டிசைட் பண்ணணும். சேல்ஸ் நல்லா இருக்குது, ப்ராஃபிட் நல்லா இருக்குது, NPA அசட்டை குறைக்கிறாங்க, ப்ராஃபிட்டை வந்து சுற்றி வர்றாங்க, அதாவது அவங்க NPA எல்லாம் குறைக்கிறாங்க. ப்ளஸ் ரீட்டைல் செக்டரில் ஜாஸ்தியாக போகிறாங்க, மைக்ரோ லெண்டிங் சைடில் இல்லை ரிஸ்கி லோன் சைடில் வந்து குறைச்சிட்டே வராங்க. இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் சைன். ஈவன் இப்போதைக்கு வந்து கொஞ்சம் NPA இருந்தாலும் கூட க்ரோத் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது பேங்க் நல்லா பண்ணிட்டு இருக்கு. ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணணும். இது எதுவும் பை அட்வைஸ் எல்லாம் கிடையாது, ஜஸ்ட் சொல்லி இதே இது நம்ம கொண்டு போய் HDFC பார்க்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் PS எல்லாம் பார்க்கணும், சரிங்களா? இங்கே பாருங்க, ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இன்கம் கூடிட்டே வருது, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, இம்பார்ட்டன்ட் NPA, HDFC பேங்க்ல NPAவே காணோம். ஸோ இந்த மாதிரி பெரிய பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா அதுதான் முக்கியமே, NPAவே இல்லை. EPS பாருங்க, கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஏன் குறைஞ்சிருக்குது? ஈக்விட்டி வேல்யூ குறைஞ்சிருக்கு, டவுனாக இருக்குல்ல, அது நமக்கு நார்மலாக தெரியும். கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஓவராலாக பார்க்கும்போது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணது உங்களுக்கு க்ளீனாக தெரிஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, ஈக்விட்டி கேபிட்டல் 760, இப்போ 763 ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஸோ ஈக்விட்டி கேபிட்டல் ஜாஸ்தியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் 455 வந்து 477, பாருங்க, இதுவும் கூடி இருக்கு. ஸோ ரிசர்வ்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் பாசிட்டிவ் சைன், ஓகேங்களா? அடுத்து டெபாசிட் சைடில் பாருங்க, டெபாசிட் சைட்லையும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ HDFC bank எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறது இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த பேங்க்கோட ஃபைனான்ஸாக இது எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து ஒரு இதை கண்டுபிடிக்கணும். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்கள். இப்போ ஒரு பேங்க் எப்படி அனலைஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, ப்ளஸ் பேங்க்கோட இது வந்து நம்ம வந்து ப்ரைஸ் டு புக் ரேஷியோ பார்க்கணும். அதை டீட்டெயிலாக அப்புறமா பார்க்கலாம். பட் ஓவராலாக ஒரு ஹை லெவலில் இப்போ ஒரு பேங்க்கை வந்து எப்படி அனலைஸ் பண்ணுறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் அனலைஸ் பண்ணி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச சில பேங்க்ஸ்லாம் அனலைஸ் பண்ணி கமெண்ட்டில் போடுங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது கமெண்ட்டோ லைக்கோ போட்டால் தான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இந்த மாதிரி வீடியோலாம் நிறையா க்ரியேட் பண்ணுறதுக்கு. மறக்காமல் உங்களோட கமெண்ட்டை போடுங்க. நன்றி, வணக்கம்.